அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஆரோக்கியராஜ். இங்க கொரியாவில செஜாங் பல்கலைக்கழகம் பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்ப துறையில இருக்கிறேன். நான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ வந்து அரசு பள்ளியில் படித்தவன். நான் அதுவும் தமிழக கல்வி திட்டத்தால் படித்தவன். சென்னை லயோலா கல்லூரியில என்னுடைய மாஸ்டர் டிகிரி முடித்தவன். இலவச பஸ் பாஸ் பேருந்து திட்டத்தை பயன்படுத்தி எனது உயர்கல்வியை முடித்தவன். எனது ஆய்வு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நுண்ணுயிரியல் துறை, மைக்ரோபயாலஜி, அந்த துறையை நான் சார்ந்தவன். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டு Stanford University, America Stanford University அவங்க தரவரிசையின்படி உலகின் தலை சிறந்த டாப் டூ பர்சன்ட் ரிசர்ச்சர்ஸ்ல பார்த்தோன்னா என்னுடைய பெயரும் இருக்கு. இந்தியா வந்து எவ்வளவு பெரிய நாடு, நான் வந்து ஒரு சிறிய ஒரு மாநிலத்துல பிறந்து இன்று உலகின் தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேராசிரியராக நான் பணிபுரிகிறேன் என்றால் அதுக்கு முக்கிய காரணம் கல்வி. கல்விதான் நம்மை உயர்த்தும், சுயமரியாதையை தரும், நமக்கான அதிகாரத்தை தரும். வள்ளுவர் சொல்றாருல்ல, கேடில் விழுச்செல்வம் கல்வி உள்ளவருக்கு மாடெல்லாம் மற்றவை. கல்விதான் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வம். இது எதா இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து பிடிங்கிடுவாங்க, எடுத்துக்குவாங்க. ஆனா கல்விதான் இது. இப்படிப்பட்ட உயர்கல்வி வாய்ப்பை உங்களுக்கு வழங்கிய உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெற்றோர்களுக்கு வந்து நீங்க நன்றி சொல்லணும். அடுத்தது தமிழக அரசுக்கு வந்து நம்ம கண்டிப்பா பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா நான் வெளிநாட்டுல இருக்கிறேன். இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, வட இந்திய மாணவர்கள், தமிழக மாணவர்கள். இங்க தமிழக மாணவர்கள் தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், அந்த கிராஜுவேட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, சயின்டிஸ்டா இருக்கிறாங்க, ரிசர்ச்சரா இருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களா யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக கல்வி திட்டத்தால் படித்தவர்கள். அது சிறந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசு நான் முதல்வர் திட்டம், அப்புறம் பெண் பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அடுத்தது மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து தமிழகத்தின் உயர்கல்வி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ கொண்டு போகும். இது மிகப்பெரிய ஒரு பாராட்டத்திற்கான ஒரு இது. வள்ளுவர் சொல்லுவார், ஒரு திருக்குறள் இருக்கு பாருங்களேன், தந்தை மகர் காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்பு செயல். அதாவது ஒரு நல்ல சிறந்த தந்தை யாருன்னா அவங்களோட பிள்ளைகளை வந்து ஒரு ஆஹ் ஃபர்ஸ்ட்ல உட்கார வைக்கணும். ஃபர்ஸ்ட்ல உட்கார வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் பெஞ்சு கிடையாது, ஆஹ் ஒரு எக்ஸலன்ட் லீடர்ஷிப் மாதிரி அது. அதே போன்று இப்ப தந்தைக்கு மட்டும் இல்லை, இது வந்து ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் இருக்கும். இப்ப எப்படி நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா இருந்தேன், என்னுடைய நான் நான் ஒரு ஸ்டூடெண்ட் என்ன வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பேராசிரியராக உள்ள வச்சதுக்கு காரணம் முக்கியமா என்னோட பேராசிரியர்கள் டாக்டர் அகஸ்டியன், வின்சென்ட், அப்புறம் பேரின்பம் மேம் இவங்கெல்லாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் லயோலா கல்லூரியில் படிக்கும்போது நான் கண்ணூர் மாவட்டத்திலேருந்து வந்து படிச்சவன். அப்ப எனக்கு வந்து அங்க லயோலா கல்லூரின்னு பார்க்கும்போது ஒரு சிட்டி அட்மாஸ்பியர், அது எனக்கு வந்து பிடிக்கல, ஒரு மாதிரி ஒரு ரெண்டுல தெரிஞ்சது, என்னால் அட்டாச் ஆக முடியல. ஒரு ஒரே மாசத்துல நான் வந்து எனக்கு டிசி கொடுங்கன்ட்டு நான் கிளம்புறேன்ட்டு நான் சொல்லிட்டேன் என்னோட ஹெச்ஓடி கிட்ட, கிங்ஸ்லி சார் கிட்ட. அப்ப என்னோட பேராசிரியர் பயப்படாத, இது வந்து நீ படிக்கணும்ட்டு ஒரு சிறந்த மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. அந்த நிலைமையில நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். அதுதான், அதனாலதான் தந்தை மகர் காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்பு செயல். அது போலதான் ஆசிரியர்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் வந்து அவங்க தன்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து முன்னுக்கு வரணும் முன்னுக்கு வரணும்ட்டு அந்த அபு ஒரு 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 நல்ல ஒரு மனதோட அவங்க பண்றாங்க. என்றெல்லாம் தமிழகத்துல தமிழ் சமூகத்துல வந்து ஒரு சமநிலை பாதிக்கப்படுறதோ அன்னைக்கு முதல் குரல் எழுப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான் பார்க்க நான் பார்த்துருக்கிறேன். நான் இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், மனிதர்கள் மனிதருக்குள்ள வேற்றுமை இருக்கு, உயர்வு தாழ்வு இருக்கு, முன்ஜென்மம் பின்ஜென்மம்ட்டு அது போன்ற ஒரு ஒரு பிற்போக்கத்தனமான ஒரு பேச்சு வரும்போது முதல் குரல் வந்து ஆசிரியர்கிட்ட வந்தது, நோ ஆல் ஆர் ஈக்குவல்னு ஒரு வார்த்தை வந்தது. இப்ப நம்ம மாணவர்களுக்கு வந்து நம்ம மோட்டிவேஷன் நம்ம பேசி அவங்க கேட்கிற அளவுக்கு எல்லாம் they are very smart. அவங்க நம்ம ஒன்னே ஒண்ணு ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்து நம்ம என்ன செய்யணும், we need to guide them, அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வந்து ரூல் ஆகுது. அவங்க டெக்னாலஜிலே இப்போ சாட் ஜிபிடியா இருக்கட்டும் இல்லை வந்து ஏஐயா இருக்கட்டும் அவங்க யூஸ் பண்ணிட்டுவாங்க. ஆனா மாரல் வேல்யூஸ் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப லேக் ஆகுது பெரும்பாலும் எல்லா ஸ்டூடெண்ட் கிட்டையும். அவங்க ஈஸியாக நாலேஜ் கெயின் பண்ணிடுறாங்க, ஆனால் மாரல் வேல்யூஸ் லேக் ஆகுது. அந்த மாரல் வேல்யூஸை மட்டும்தான் நம்ம வந்து பேராசிரியர்களாக இருக்கட்டும் டீச்சர் ஆசிரியர்களாக இருக்கட்டும் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லி சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நான் ஒரு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு ஒரு சிறந்த ஒரு மூணு நாலு ஒரு பாயிண்ட்ஸ் நான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து வாழ்க்கையில சக்ஸஸ் ஆகும்னா டிசிப்ளின் முக்கியம், ஒழுக்கம் இருக்கணும். அதாவது சரியான நேரத்துல சாப்பிடணும், சரியான நேரத்துல தூங்கணும், கரெக்டான நேரத்துல எழுந்திரிக்கணும், முக்கியமா நல்லா உடற்பயிற்சி எக்ஸசைஸ் ரொம்ப பண்ணணும். மதுக்கு போதைப் பொருளுக்கு அடிமையா ஆக கூடவே கூடாது. இதுதான் அப்ப ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் தேவை. அடுத்தது வள்ளுவர் சொல்ற பாருங்களேன், அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம், இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. அதாவது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வரும்னா ஒரு நாலு கேட்டகரி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அஞ்சாமை, அப்புறம் ஈகை, அறிவு, ஊக்கம். அஞ்சாமைன்றது நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்களா, நம்ம போயிட்டு போறவர்கிட்ட சண்டை போறது கிடையாது, அது கிடையாது. பயம் கூடாது, தயக்கம் கூடாது. அதாவது நான் கருப்பா இருக்கிறேன், நான் குட்டியா இருக்கிறேன், நான் இடஒதுக்கீடு வழியா நான் வந்து படிக்கிறேன், நானு நான் கிராமப்புறத்துல இருந்து வந்திருக்கிறேன், என்கிட்ட நல்லா ட்ரெஸ் இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கலா நான் வந்து பிரெயின்ல வந்து சூப்பர் பிரெயின், அது போல ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு அட்டாக் நடக்கும். நீ இந்த ஸ்கூல்ல இருந்து படிச்ச, நீ அரசு பள்ளியில படிச்ச, அரசு கல்லூரியில படிச்ச, உனக்கு கிடைக்காதுன்ட்டு ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் ஒண்ணு பொதுவா எல்லாமே பண்ணுவாங்க. அப்ப அந்த தயக்கம் இருக்கக்கூடாது. அதுதான் சொல்ற அஞ்சாமை. இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப நீ இன்னைக்கு படிக்கணும்னு நினைச்சா நீ படிக்கணும். ஏன்னா வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. ஆனா நம்மளுக்குலாம் அந்த மாதிரி தமிழகத்துல இருக்கிறோம், இது போன்ற ஒரு மோட்டிவேஷன் ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப அந்த வாய்ப்பை வந்து நம்ம ப்ராப்பர் யூஸ் பண்ணணும். அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க எதுவுமே தயக்கம் கூடவே கூடாது. அடுத்தது அறிவு. அறிவுனா எக்ஸாம் வந்து பக்கம் பக்கம் எதிர்த்து மார்க் வாங்குறது இல்லை, நிறைய தேடி தேடி படிக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட், அதாவது சிம்பிளா சொல்ல போனா your college can give only degree. நீங்க படிக்கிற கல்லூரி வந்து உங்களுக்கு வந்து டிகிரி மட்டும் தான் கொடுக்கணும். பிஎஸ்சியோ எம்எஸ்சியோ இல்லை வந்து பிடெக்கோ பிஓ கொடுக்கும். ஆனா அதை அதை தவிர்த்து நீங்க வந்து நிறைய எக்ஸ்ட்ரா டேலண்ட்ஸ் நீங்க வந்து வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, பருவத்தோட ஒட்ட ஒழுகல். அதாவது காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். சும்மா வந்து நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அந்த மாதிரி கான்செப்டுக்கே போகவே கூடாது. எந்த சமூகம் வந்து அறிவியலையும் தொழில்நுட்பத்தும் கையில வருதோ கையில எடுக்குதோ அதுதான் முன்னேறிய சமூகம். அதுக்குதான் வந்து நான் தென்கொரியாவை சொன்னேன். அறுபது எழுபதுகளை வந்து பார்த்தா ரொம்ப வறுமை, அமெரிக்கா கிட்ட கையேந்தி நின்று நின்று இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களோட அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா பழம்பெருமை பேசல, அறிவியலும் கல்வியும் தொழில்நுட்பத்தையும் கையில வச்சாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப முன்னேறி இருந்திருக்கிறாங்க. அப்ப நீங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க பிசிக்ஸ் படிக்கிறீங்களா, கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்களா, பயாலஜி படிக்கிறீங்களா? இப்ப பிசிக்ஸ்னா நீங்க ரோபோட்டிக் ஸ்கில்ஸ் நீங்க கத்துக்கலாம். இப்ப இருக்கிற machine learning, artificial intelligence, image processings, நீங்க வந்து இப்ப சாஃப்ட்வேர்ல நீங்க படிக்கிறீங்கன்னா Java, cloud cloud programming, blockchain, C plus plus, Python, இது போன்ற இது போன்ற நீங்க வந்து இப்ப பயோ பயாலஜி, இப்ப பயோடெக்னாலஜி படிச்சவங்க நீங்க ஃபார்மா கம்பெனிஸ் போகணும்னா நீங்க வந்து H P L C, G C M S, P C R, cell culture, இது போன்ற தொழில்நுட்பத்தை எல்லாத்தையும் கத்துக்க தேவையில்ல. ஏன்னா ஒன்னு ரெண்டு வந்து ஏன்னா ஒரு தொழில்நுட்பத்தை நீங்க வந்து கத்துக்கணும். இது போன்ற தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காது அந்த அந்த இதே வராது. You will be confident. அது அடுத்தது ஈகை. ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டீங்க, வந்துட்ட பிறகு நீங்க திருப்பி இங்க செய்யணும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம மறந்துடுறோம். இப்போ பேராசிரியர் ஆயிட்டோம்னா அப்படியே இருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அதுக்கடுத்தது நம்மளோட சமூகத்தை பார்க்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வழி காட்டணும். அதாவது அவன் காசுல ஈகைனா நிறைய பேர் அன்னதானம் பண்றதோ இல்லை பணம் கொடுக்கறதோ அப்படி கிடையாது. இந்த காலேஜ்ல அட்மிஷன் இருக்கு, போய் போடுப்பா, இது ஒரு கைண்ட் ஆஃப் ஈகை தான். யாருக்காவது வந்து ஃபீஸ் கட்ட கட்ட முடியல அந்த டைம்ல உதவி பண்ணணும், இது போல ஈகை. அப்ப நம்ம ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு அடுத்த அந்த பொசிஷனுக்கு வரணும். அடுத்தது ஊக்கம். அப்ப நீங்க தொடர்ந்து முயற்சி நீங்க எடுக்கும்போது எதனா வந்து ஒரு ஃபெயிலியர்ஸ் வரும், அதுல வந்து தடங்கள் வந்துட்டே இருக்கும். அப்போ உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, உனக்கெல்லாம் இதெல்லாம் தேவையான்னு கேட்பாங்க, போய் பழப்ப பாருன்னு சொல்லுவாங்க. அப்ப அது போன்ற ஒரு ஏழை சொற்கள் பத்தி நீங்க வந்து இது பண்ணக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு நிறைய இப்ப இருக்கிற சூழ்நிலை நிறைய சொல்லுவாங்க, ஆடு மாடு அரசு வேலைன்னு சொல்லுவாங்க, இல்ல வந்து எதுக்கு இப்ப படிக்கிற, படிச்சு என்ன ஆக போகுது, அது போன்ற அதெல்லாம் இருக்கும். யாரெல்லாம் அப்படிலாம் சொல்றாங்களோ பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல நாலு தலை தலைமுறைக்கு சொத்து இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி கடன் தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கணும். படிப்பு மட்டும்தான் நம்மளுக்கான ஒரு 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 செல்வம். இப்ப இறுதியாக ஒரு புறநானூற்று பாடலை வந்து சொல்லி நிறைவுபடுகிறேன். ஆஹ் ஈண்டு பெருந்துறுதல் என் தலை கடனே, சான்றோ நாக்குதல் தந்தை கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளற் கடனே, நன்னடை நல்கல் வேந்தர் கடனே, ஒளிரவால் அறிஞ்சம முறுக்கி களிர் எறிந்து பெயர்தல் காலைக்கு கடனே. அதாவது என்னன்னா அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் ஒரு தந்தை ஒரு தாய்க்கு வந்து பிள்ளையை ஈன்றுவது ஒரு கடமை, தந்தை வந்து நல்லா படிக்க வைக்கிறது ஒரு கடமை, ஆசிரியர் பார்த்தோன்னா அந்த ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு வந்து நல்ல தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்கிறது ஆசிரியர்களுடைய கடமை. ஒரு நல்ல அரசன் வந்து பார்த்தோன்னா அந்த ஆஹ் நாட்டை வந்து சிறப்பா ஆளணுன்ற ஒரு கடமை. இது எல்லாமே முடிச்சிட்ட பிறகு நீங்க மாணவர்கள் நீங்க வந்து கையில டிகிரியோட நீங்க வெளியே வருவீங்க. அப்ப நீங்க வரும்போது உங்க சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கும், வறுமை என்ற சிக்கல் இருக்கும், பொருளாதார நெருக்கடி சிக்கல் இருக்கும், சாதி மத சிக்கல் இருக்கும், மதம் என்ற சிக்கல் இருக்கும், இது போன்ற ஒரு சிக்கல் இருக்கும். அப்ப இது போன்ற சிக்கல்ல அந்த புறநானூற்று பாடல்ல எப்படி வந்து ஒரு வீரனை, அப்ப யானைகள் இருக்கும், அந்த யானையை வீழ்த்தி அந்த நாட்டுக்கு அஹ் பெருமை சேர்க்கணும். அது போல இது போன்ற சிக்க சிக்கல் சமுதாய சாதி மத சிக்கல்லாம் தீர்த்து நீங்க சிறந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா, ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா, ஒரு பேராசிரியராக, ஒரு நல்ல ஒரு மனிதனாக வாழ வாழ வேண்டும் என்று வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.